பெப்ரவரி மாதம் விவசாய காப்புறுதி மாதமாக பிரகடனம். 2026 பெப்ரவரி மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் உள்ள விவசாய காப்புறுதி சபையினால் விவசாயிகளுக்காக காப்புறுதி மாதம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி நெல், மக்காச்சோளம், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சோயா அவரை, மிளகாய் உள்ளிட்ட அனைத்து பயிர்களுக்கும் வறட்சி, வெள்ளம், காட்டு யானைகள், பூச்சி தாக்கம், தீ விபத்துக்கள், நோய்கள் மற்றும் பீடைகளினால் ஏற்படும் அனைத்து சேதங்களுக்கும் காப்புறுதி பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும். குறைந்த தவணை கட்டணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ளும் இக்காப்புறுதி திட்டங்களின் மூலம் இயற்கை அனர்த்தங்கள் உள்ளிட்ட பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு பெற்றுக்கொள்ள முடியும். கௌபி, பாசிப்பயறு, உளுந்து, குரக்கன், நிலக்கடலை, எள், கொள்ளு ஆகிய பயிர்களுக்கு ஏக்கருக்கு ரூபா 60,000 பெற்றுக்கொள்வதற்கு செலுத்த வேண்டிய தவணை கட்டணம் காப்புறுதி தொகையில் 7 வீதமாகும். இது தவிர சர்க்கரை வள்ளி, மரவள்ளி, பால்கிழங்கு, பீட்ரூட், கோவா, கேரட், லீக், சிறிய வெங்காயம், கத்தரி, வெண்டை, அவரை, குடைமிளகாய், தக்காளி, பாகற்காய், பூசணி ஆகிய பயிர்களுக்கும் ஏக்கருக்கு காப்புறுதி தொகையில் 7 வீதம் செலுத்துவது போதுமானதாகும். அதன்படி சர்க்கரை வள்ளி செய்கையில் ஏக்கருக்கு ரூபா 1,00,000 காப்புறுதி பாதுகாப்பை பெறுவதற்கு செலுத்த வேண்டிய காப்புறுதி தவணை கட்டணம் ரூபா 7,000 ஆகும். இஞ்சி, மஞ்சள், கருவா, மிளகு, அன்னாசி, பப்பாளி மற்றும் வாழை செய்கைகளுக்கும் மிக சலுகை அடிப்படையிலான தவணை கட்டணங்களின் கீழ் காப்புறுதி பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்காக கவர்ச்சிகரமான காப்புறுதி திட்டங்களை விவசாய காப்புறுதி சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டங்களில் பங்களிப்பு செய்து பயிர் சேத அபாயங்களை பாதுகாத்துக் கொள்ளுமாறு விவசாய மற்றும் விவசாய காப்புறுதி சபை விவசாயிகளிடம் கேட்டுக்கொள்கின்றது. இது தொடர்பான விவரங்களை விவசாய காப்புறுதி சபையின் தலைமை அலுவலகம் மற்றும் நாடு முழுவதும் அமைந்துள்ள மாவட்ட அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும்.